அதிகாரியே அங்க அங்க அங்க
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. அந்த காக்காக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியல, வேதம் புரியல.
யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல. அந்த காக்கைக்கும் குயில்களுக்கும் வேதம் தெரியல, வேதம் தெரியல.
யாருக்கும் தெரியல, அந்த காக்காக்கும் குயில்களுக்கும் வேதம் புரியல, வேதம் புரியல.
என்னத்தை சொல்வேண்டா தம்பி யாருன்னு சொல்வேண்டா.
நான் என்னத்தை சொல்வேண்டா தம்பி, என்னத்தை சொல்வேண்டா?
என்னத்தை சொல்வேண்டா தம்பி யாருன்னு சொல்வேண்டா.
நான் என்னத்தை சொல்வேண்டா தம்பி, என்னத்தை சொல்வேண்டா?
அண்ணன் ஒருவன்
சபா சபா, ரைட் லெஃப்ட் ரைட், இந்தா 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 இந்தா, டபாக்கு டபாக்கு இந்தா இந்தா, சபா சபா சபா, right left right left right left, இந்தா சபா சபா சபா, இந்தா இந்தா, ரைட் சபா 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 இந்தா.
அண்ணன் ஒருவன் தம்பி எண்ணுகிறான், தம்பி வருவன் சில்லறை எண்ணுகிறான். அண்ணன் ஒருவன்
ஓஹோ.
அண்ணன் ஒருவன் தம்பி எண்ணுகிறான், வருவன் சில்லறை எண்ணுகிறான்.
சில்லறை தாய் அதிகாரி.
நான் ஆட்டமாட
ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட.
சிஞ்சனுக்கா ஏய் சிஞ்சனுக்கா சின்ன கிளி இருக்கும் பச்சை கிளி ஓடி வந்தான் மேடையிலே ஆட்டமாட.
ஓடி வந்தா மேடையிலே ஆட்டமாட.
பாட வந்தா என்ன மட்டும் ஆட கைவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடு. நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பும் அல்ல, அழுகுறேன் அழுகுறேன் அழுகும் வல்ல.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன்
துன்பம் வரும் வேளையிலே
ஓஹோ,
துன்பம் வரும் வேளையிலே சொல்லிக்கத்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க சரிங்க.
திருங்க இதெல்லாம் சரிங்களா?
பாம்பு வந்து கடிக்கையில் பாடுமுட உடுக்கை கால்முகத்தில் தங்கி வரும் சிரிப்பு, கால்முகத்தில் தங்கி வரும் சிரிப்பு, மேற்புறத்தில் கசப்பு பிற்புறத்தில் இனிப்பு, பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு.
சிரிப்பு சிரிப்பு.
நான் சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பும் அல்ல அழுகுறேன்.
என்ன பாட்டு?
ஆமா, என்ன ஒரு ஆறுதல் சொல்லு.
சேகரு, என்ன நம்பு, வெடி வெடி உனக்கு வரும் தெம்பு.
ஆ தெம்பு.
அம்மா அடி அடி பாரு. இந்த மாதிரி கண்ணாப்பின்னாலும் கேவலமான பாட்டெல்லாம் பாடாரா, நல்ல பாட்டா பாடு.
ஆமா. ஐயா சரி.
சாமி பாரு, அம்மா அடி அடிக்கிறானுல.
ஆ ஆமா, ஆண்டவன் தான் சொல்லலாம்.
இதெல்லாம் எடுத்துமே நம்ம யார்கிட்ட சொல்லணும்? நம்ம குறையாத்துமே அந்த ஆண்டவன் தான் சொல்லணும்.
ஆமா.
ஆண்டவனை பார்த்து பாடு, ஒரு அடி கூட உன்னை அடிக்க மாட்டான் சத்தியமா.
ஆ நிஜமாவா? மகாராஜா, ஆண்டவனை பார்க்கணும்.
ஓ அடடடடடடடடடடா, எதுக்கு பார்க்கணும்?
தெரியுமா இந்த பாட்டு? என்னங்க இருங்க, ஆடி நல்லா இல்லையா?
யா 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 யா, சூப்பர். நல்லா அருமையா இருக்கும்.
ஆண்டவனை பார்க்கணும்,
ஆண்டவனை பார்க்கணும்,
ஆண்டவனை பார்க்கணும்.
ஆண்டவனை பார்க்கணும்.
அம்மா
யார் அம்மாவா? யார் அம்மாவா? யார் அம்மாவா?
ஹலோ, சாமி வந்து இறங்குதா?
என்ன ஹலோ? அப்பதான் சாமி வந்து இறங்குது.
சேகரே, நான் சொன்ன மாதிரி நீ பாடணும்.
ஆ
ஒன்று கேட்கணும், முதல்ல பாடிடணும்.
அப்படிதான் பண்ண ஒழுங்கா.
பாடா, நீ கண்ணாப்பனா பாடுற.
ஆ என்ன?
சரி இங்க வா. எம்மா அடி அடிக்கிறானுவோ, உம்மா அடி அடிக்கிறத பாரு.
ஆமாம். ஆ
நீ என்ன பேசினாலும் உன்னை அடிக்காத அளவுக்கு நான் ஒரு வழி சொல்றேன்.
என்ன?
எவ்வளோ சம்பளம் உனக்கு சொல்றா?
ஏன்? சரி, 1200 1300 ரூபா.
ஏய், உண்மையை சொல்லு. 500 300 1500 தானே?
500 500. ஆ
சரி, எனக்கு 500 ரூபாய் தந்துடுறியா?
கொடுத்துட்றேன்.
500 ரூபாய் கொடுத்தா?
என்னங்க அடி வாங்குறோம், அதை விட இன்னும் மயிர் காசு எதுக்கு?
ஆமா, நீ அவனை அசிங்கமா கேள்வி கேட்டான், ஓத்தா உங்க அம்மா அப்படி இப்படின்னு கேட்டா கூட சரி, ஒரு அடி அடிக்க மாட்டான்.
அடிக்க மாட்டான். பரவாயில்ல, என்ன ஒரு 1000 சொல்கிறேன்ப்பா.
அப்ப 500 ரூபாய்.
ஆ கண்டிப்பாக தரேன்.
சரி, ஆ
500 ரூபாய் என்ன, 1000 ரூபாய் வாங்கிக்கோ. எப்போ? ஆ கண்டிப்பாக தரேன்.
சரி, நிச்சயமா தரணும், பேச்சு மாற மாட்டே.
ஏன் என்ன வம்பாக்குறிய?
சும்மா சொல்றது தானே, சும்மா
ஆ
சரி நீ போ, சரி நீ போ,
சொல்லிட்டு தானே போக போறேன்னு சொல்றான் பாத்தியா? 1000
ஆ
நான் வந்து வரேன்.
ரூபாய் கூட.
சரி போ. நான்
மகாராஜா
ஐயோ, என்னாச்சு?
மகாராஜா வாங்க, சும்மா கத்தக்கூடாது, பொறுமையா பேசுங்க.
என்னடா? ஏன் காசு கொடுத்துட்டு கத்துவா?
இல்ல ஏங்க
சும்மா கத்தக்கூடாதுன்னு அர்த்தம். எதுக்கு வந்தா என்னாச்சு?
இந்த கெட்டிக்கார பையன் நம்ம அடி அடிக்கிறீங்கல்ல, காலங்காட்டி நீ எங்க வீட்டுக்கு தானே போயிட்டு, காலங்காட்டி நீங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்க.
இவ்வளோ அடி அடிக்கிறாங்களே. வீட்டுக்கு போயிட்டேன்.
நான் மட்டும் தானே ரூம்ல பத்துன்னு இருந்தேன். இல்ல ரூம்ல பத்துன்னு ரூம்ல பத்துன்னு இருந்தேன்.
ரூம் உள்ள படுத்திருந்த.
இவன் கெட்டிக்காரன் என்ன நினைச்சான் ஏது நினைச்சான்னு தெரியல.
தெரியல.
திடீர்னு திப்பு திப்புன்னு ஏந்து போயினே அந்த பாய் மசூதிக்குது பாருங்க, அந்த வீட்டு சந்துக்காக போயினே இருந்தான்.
ஆமா. ஐயோ, தூக்கத்துல ஏந்து போறானே, என்ன ஆச்சு ஏதாச்சு?
இவன் என்ன இவன் தூக்கத்துல ஏந்து போறானே, நாம இதை பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒருவேளை உடம்பு நம்ம சரியில்லையா என்ன ஏதுன்னு தெரியலையானு இவன் பின்னாடியே நான் போறேன்.
தெரியலையா? நீ பின்னாடியே போற.
ஆமா, பின்னாடியே போனா ஒரு பாய் கிட்ட போனாங்க.
போனா பாய் கிட்ட போய் பாய் பாய்
பாய் பாய், இந்த மாதிரி சூரவாசகார கம்யூனிட்டி முண்டா எல்லாம் வந்து அவன் சொன்னாங்க.
சூரவேஷக்கார கம்யூனிட்டி முண்ட முண்ட
ஐயோ
அவன் சொன்னா நீ ஏன்டான்னு சொல்லலாமா?
அவன் சொன்னாங்க சரி சூரவேஷக்கார சாருங்க அடிக்கிறாங்க.
சூரவேஷக்காரங்க அடிக்கிறாங்க. அடிக்கிறாங்க.
ஆமா, என்னால உத தாங்க முடியல, தனி கூத்து வந்தா தான் சூரனை விட்டு விட்டு அடிக்கிறாங்க.
தாங்க முடியல, அடிக்கிறாங்க.
இது 20 நாளா பாரத கூத்துல இதே மாதிரி பண்றாங்க. இப்பெல்லாம் வேஷம் சூர வேஷம் தான் கேக்குறாங்க. சூர வேஷம் விட்டு என்ன அடிச்சு நவுத்து நவுத்து நவுத்துறானுங்க. எனக்கு உடம்பு ஒன்றும் தாங்கல, இதுக்கு எதனா ஒண்ணு பண்ணுங்க பாயின்னாங்க.
ஐயோ அப்படின்னு இவன் சொல்றான் பாய் கிட்ட.
ஆமா, பார்த்தாரு பாய், சரி ஒன்னு அடிக்கிறாங்கல்ல, அவங்க கை கால் வராம இழுத்துட்டு வச்சிருவோம்னு சொன்னார்.
பாய் அடிக்கிறாங்கல்ல.
கேட்டாரு. ஐயா ஆமாங்க. அதுக்கு அவன்ல அதை செய்யுங்கன்னாங்க.
அவன் என்ன சொன்னான்? ஐயோ இவன் கெட்டிக்காரன் சொல்றான்.
ஆமா ஆமா, கெட்டிக்காரனுக்கு ஒரு அந்த நேரத்துல ஒரு நல்ல எண்ணம் வந்துட்டுங்க.
என்னான்னு போனா போகுது.
ஆமா, போனா போகுது. ஆமா, ஒரு 100 அடி அடிக்கிற வரைக்கும்
ஒரு 100 அடி அடிக்கிற வரலும் அடிக்கட்டும்.
ஏதோ அடிச்சுட்டு போட்டோம்.
அவன் வேஷம் கட்டுறதுக்கு எவனா அடிச்சுட்டு போட்டோம்.
ஆமா, ஒரு மரியாதை இருக்கணும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அதனால 100 அடி தானே போனா போது தாங்கிக்கிறான். அதுக்கு மேல ஒரு அடி அடிச்சாலும் கை கால் இழுத்துன்னு போயிடணும்.
ஆ ஆ அதான் நான் இன்னும் 10 அடி கூட அடிக்கிறா. ஆ ஆ என்ன?
ஏங்க நீங்க 10 அடி தான் அடிக்கிறீங்க, வாங்க 90 அடி உங்களுக்கு முன்னாடி வந்தவர் அடிச்சிட்டாரு.
ஓ, எனக்கு முன்னாடி ஒரு ஆள் பார்த்துட்டு போய்க்கிறாங்க.
ஆமா, 90 அடி அடிச்சிட்டாங்க.
90 அடி அடிச்சிட்டாங்க.
நீங்க வந்து அது 10 அடி அடிச்சிட்டீங்க.
நான் வந்து 10 அடி அடிச்சிட்டேன்.
இது பாருங்க, இந்த 100 அடி தாயத்து கட்டின்னு வந்துக்கிறான் இதுக்காக.
100 அடி முடிஞ்சு போச்சு. ஆ ஐயோ தாயத்து.
ஆமாங்க, ஆமா, இதுக்கு கையை தாயத்து கட்டின்னு வந்துக்கிறான்.
ஆ ஆ
இந்த 100 அடிக்கு மேல ஒரு அடி அடிச்சாலும் கை வராம போயிடும்.
இன்னும் ஒரு அடி அடிச்சாலும் ஐயோ எப்பா நான் அடிக்கவே இல்லைடா, சத்தியமா அடிக்க மாட்டேன் நான்.
நீங்க 100 அடி கணக்க சரியா போச்சு. ஆமா, அதனால பார்த்து அவனை அடிக்காம பாத்துங்க.
ஆ ஏடா பையா, நல்ல வேலை என்கிட்ட இந்த உண்மையை சொன்ன பாரு. நான் மாதிரி தெரியாதனமா அடிச்சு கை கால் போச்சுன்னா குழப்பு போயிடும்.
ஆமாங்க, சரிங்க.
சரி விடு, நான் பாத்துக்கிறேன்.
சரி. சகரே, நான் சொல்லிட்டேன், அவர் உன்னை அடிக்க ஒரு வேளை தப்பி தவறி அடிக்க வந்தாலும் நீ தாயத்துன்னு சொன்னா போதும், உன் மேல கையை வைக்க மாட்டாரு.
ஆ ஆ வந்தாலும் ஆ மீட்டாங்க எது வேணா கேட்கலாம்.
அசிங்க அசிங்கமா மானவாரியா கேட்கலாம், எது வேணா கேளு, என்ன கேட்டாலும் சரி அடிக்க மாட்டாங்க.
ஆ அடிக்க மாட்டேங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நீ வேணா போய் பாரு. ஆனா தாயத்து விட்டுற போற.
ஆ விட மாட்டேன்.
ஐயோ அப்படி யாரே இப்பேற்பட்டு தெரிவித்த சபையிலே கூடிய யாரு, என் பேரு, என் விளக்கம், என் உருவம் ஏதாவது தெரியுதா?
ஆ ஏன் நக்கலை பாரு அப்படி.
அக்கறை பார்வையா?
ஆ
என்ன நக்கரை பார்வை? என்ன நக்கரை பார்வை? நல்ல வேலை நானே மறந்து அடிச்சிருக்கும் போலடா. டேய், உக்கர பார்வை அது மாதிரிலாம் பேசக்கூடாது, புரியுதா?
ஆமாம், உட்கார பார்வை. ஆ பேச மாட்டேன்.
இன்னைக்கு உன நேரம் நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிறேன்.
என்னடா பண்ணுவ நீ? ஏய், என்னடா பண்ணுவ?
டேய் டேய் டேய், ஆடு போடா.
ஏய் ஏய் போடா. ஏய்
<laughs> தலையெழுத்தா போச்சுடா டேய்.
எப்படி மாமா? ஏய் ஏய் மாமா.
டேய் அதை விட்டு அப்படி யாகவே இருக்கக்கூடிய நான் யாரு?
ஓ
என் உருவத்தை பார்க்கும்போது நான் எப்பேற்பட்டாலு எப்பேற்பட்டா நான்
போட்டாரு. மாத்தாண்ட.
சேகரே, நான் சொன்னது வேலை செய்தா?
மாமா கைமுடி சரியான வழி மாமா.
சரி எடு, 500 ரூபாய் தரேன் நீ.
ஒரு அடி என்னது? எதுக்கு என்ன மயிருக்கு உனக்கு 500 ரூபா?
ஓ என்ன மயிருக்கா?
என்னடா?
நீ தான்டா தரேன்னு.
டேய் போடா. அம்மாடி நான் வாங்குற இவருக்கு 500 ரூபா வேணுமா?
ஓ வேலை முடிஞ்சு போச்சு.
என்னடா
ஓ
இப்ப அடிக்க மாட்டான்.
அப்ப கூட இன்னைக்கு அவ கொடுத்துட முடியும்.
இன்னைக்கு எப்படி கொடுக்க முடியும்? கணக்கு வந்து போடாது.
தரவே. சரி நாளைக்கு தரியா?
ஆனால் யாரு?
ஆ மயிறு கூட தான் மாட்டியா?
நான் மயிர் ஒன்றும் தர மாட்டேன்டா. ஆஹா நடக்காது.
சரி போட பார்த்துக்கிறேன்.
நீ போடா.
நான் எங்க பேசி,
ஏ வேலையை பாடுறா.
டேய்
டேய்
டேய் நான் பேச வேண்டிய இடத்துல
டேய்,
ஓ
பேசிக்கிறேன்.
நமக்கு தான் ஐடியா கிடைச்சிருது.
என்னடா என்கிட்ட ஐடியா நீ போடா.
இதுக்கப்புறம் இவங்கிட்ட
இதுக்கப்புறமா அடிக்க மாட்டான்றி அதானே?
எவனும் அடிக்க மாட்டான். நீ போடா.
டேய் பாரு, உன்னை பாத்துறேன்.
போடா போடா போடா.
மகாராஜா, மகாராஜா.
ஐயா உண்மை சொல்லாம என் கைகள் விலகாம போயிருந்தா கூட பரவாயில்ல.
ஏங்க நான் சொன்னது,
அவன் மாட்டும் நக்கனை பார்வன்றான் வாத்தான்றான்.
ஏங்க நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், தப்பா நினைச்சுக்காதீங்க.
நீ சொன்னதெல்லாம் உண்மை.
ஆனா அந்த பாய் மந்திரிச்சு கொடுறப்ப என்ன சொல்லி கொடுத்தா தெரியுமா?
என்ன சொல்லி கொடுத்தாரு?
இதெல்லாம் 2 மணி வரைக்கும் தான் வேலை செய்யும்னாரு.
ஓ 2 மணி வரலும் தான் இதெல்லாம் வேலை செய்யும்.
ஆமா, அது 2 மணிக்கு மேல அதெல்லாம் வேலை செய்ய தாயத்து வேலை செய்யாதுன்ட்டாங்க.
2 மணி மேல வேலை செய்யாது. இப்ப மணி என்ன ஆகுது?
மணி 2 மேல ஆயிடுச்சு, 2 5 தாண்டி போச்சு, வேலை செய்யாது.
2:05, 5 நிமிஷம் தாண்டி போச்சு. அதானே நான் பாத்துறேன் போ. ஐயா அப்ப யாரு? நான் யாரு? விளக்கம் தெரியுமா? நான் யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
போடா போங்கடா. உங்களுக்கு கன்றாய் பண்ண தாய்த்து ஒரு மயிர்.
யாரை ஏமாத்துற தாயத்துன்னு? எங்க வர்றா? எங்க போறியா?
ஏய் சேகரு, அப்படியே நீ காசு கொடுத்துருந்தா மாத்திரம் வந்துருக்குமா?
போய் நீ போட சாமி, நல்ல மனுஷன் நீ. ஐயோ தாயத்தை காசையும் அடிக்க வேண்டாம்.
என்ன ஐயோ?
போடுங்க.
என்ன ஐயோ?
ஆ போட்டு சின்ன வண்டி இல்லை பாவா.
எப்பெல்லாம் வர மாதிரி எப்பெல்லாம்
ஆ
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர நான் தான் விஜய் ராஜ
என்னது? ஆ ஆ ஓ மருதாண்ட இல்லைங்க,
ராஜ மர்த்தாண்டன்.
ராஜம்மா
மருதாண்ட இல்லை, மார்த்தாண்டன்.
நான் தான் உலதை.
ஆ
நான் பண்ணவர் என்ன ஒரு அடி அடிக்க மாட்டாரு, உன்னையும் அடிக்க மாட்டார்.
ஆ பார்த்துக்க.
அவர் போயிட்டு மூத்திரம் வந்தா மூத்திரம் போய், பீ வந்தா பீ போய்.
ஆ ஆ ஆ என்னடா?
பாத்ரூம் வந்தா பாத்ரூம் போயிட்டு வா.
ஆ
டீ குடிக்க தந்தா டீ குடின்னா. டேய்,
ஓ வணக்கம். ஓ வாடாவா, நல்ல பையனி.
வணக்கம். நல்ல பையன்.
மரியாதைனா வாங்கிட்ட தான் கத்துக்கணும் போல.
ஏய் கத்துக்கோண்டா. நான் ஒரு பூட்டு வச்சுக்கிறேன்.
இருக்கிறவனே வீணாகிடாத.
நான் ஒரு பூட்டு வச்சுக்கிறேன்.
பூட்டா சாவி எங்க வச்சுக்கிறதுக்கு?
சரி பாட்டு
பாட்டு பாட்டு.
பாட்டு
சாவி ஆண்டுக்குது.
ம் சரி.
பாடாட்டா பாடணும்னா கை தட்டணும்.
ஆ பாடு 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 பாடு.
கை தட்ட சொல்லுங்க.
எல்லாரும் பாடி முடிச்சதுக்கு அப்புறம் நல்லா
நல்லா இல்ல, கை தட்ட சொல்லுங்க.
சரி, எல்லாரும் கொஞ்ச நேரம் கை தட்டுங்கப்பா.
4 பேர் தட்டுங்கடா கைய.
ஆ தட்டிட்டாங்க, பாடு.
இன்னும் 5 பேர் தான் தட்டுறாங்க. எனக்கு தெரியாது.
ஏய் அந்த 5 பேருக்காவது பாடு.
சத்தம் பத்தல, சத்தம் பத்தல,
ஆ தட்டுறாங்க பாடுறா.
கேக்கல.
கேட்கலையா? வா வா, காதில் காதில் குச்சி வச்சு தட்டிக்கிறேன் வா.
தட்டுங்கடா. ஆ கேட்டுச்சு மகாராஜா.
அவங்க தட்டினா 4 பேருக்காவது பாடு.
ஒரு பாட்டு உங்களுக்காக பாடுவா.
சீக்கிரம் பாடு. பாடு.
என்ன பாட்டு பாட?
நல்ல பையனா நீ. ஏன்டா பாட்டு பாட போறேன், பாட்டு பாட்டு பாட போறேன், நீயே எடுத்து விடு.
ஒரு எடுத்து விடுங்க. இல்ல நான் எடுத்து விடுவா. என்ன பாட்டு பாடலாம்?
சின்ன பையன் தப்பிச்சுங்கிற.
ஆ பாட்டு. மஞ்ச கலர் சிங்குச்சான்,
மஞ்ச கலரு சிங்குச்சா,
கருப்பு கலர் சிங்குச்சான்,
கருப்பு கலரு சிங்குச்சா,
மஞ்ச கலர் சிங்குச்சான்,
மஞ்ச கலரு சிங்குச்சா,
பச்சை கலர் சிங்குச்சான்,
பச்சை கலரு சிங்குச்சா.
உனக்கு தோடவ கட்டா பிஞ்சுச்சான்.
யாருக்கு தொடர்பு காட்டுது? யாருக்கு? கை தூக்கு, கையை தூக்கு. யாருக்கு? யாரா நிக்கணும்? யாரா நிக்கணும்? யாரா நிக்கணும்? யாருக்கு தொடர்பு?
டேய் என்னையா அடிச்சான்டா? விட விடாதடா.
யாரும் அடிக்க மாட்டாங்கன்னா?
டேய்
டேய் நல்ல பாட்டா பாரு விஜய்.
ஆ
சரி என்ன பாட்டு பாடலாம்? இந்த வாட்டியா
போதும் யோசிச்சது பாடு.
யோசிச்சுக்கிட்டே அரை மணி நேரம் ஆயிடும்.
போடலாமா? சின்ன மச்சான், என்ன மச்சான், ஆத்தா மச்சான், வாயில வச்சான்.
சின்ன மச்சான், செவத்த மச்சான், ஆத்தா மச்சான், என்னத்த வாயில வச்சா? என்னத்த வாயில வச்சா? அவரு என்னது அவரு உடைக்கிறதுக்குள்ள வாயில வச்சா.
மகாராஜா
ஏய் அவன் என்ன பாரு, என்ன கேட்டு என்ன பாரு கேட்டுக்கிற? என்னடா கேட்டுக்கிற? என்ன கேட்டுக்கிற?
ஏங்க இவனுங்களாம் தாங்க பாட்டு பாடுறானுங்க.
அடாடாடாடாடா, எனக்கு தெரியும்டா உன்னை பார்க்கும்போது.
ஏன் பண்ணிட்டாரா? ஆ
ஏங்க நான் பாட்டு நல்லா பாருங்க.
பாடு பாடு. ஆ
ஏங்க மகாராஜா,
நான் பாடுற பாட்டு
பாடு சீக்கிரம்.
அவர் தெரியல, அவர் கச்சேரியில பாடுறவரு.
ஆ சீக்கிரம் பாடு.
என்ன
அவர் யூனிஃபார்ம் பார்த்தாலே தெரியல.
ஆ
என்ன கூட பாட சொல்லுங்க.
பாடு பாடுடாப்பா, எதனா ஒரு பாட்டு.
என்னென்ன பாட்டு உங்களுக்கு வேணும்? சினிமா பாட்டு வேணுமா?
ஆ கூத்தாடுறோம்,
இப்ப நீங்க என்ன ஆடுறீங்க? கூத்தாடுறீங்களா? இதுல உங்களுக்கு நாடக பாட்டு வேணுமா? எந்த நாடகத்துல எப்படியாப்பட்ட பாட்டு வேணும்?
பாட்டு இருக்கு. எங்க அண்ணன் எப்படி பாடுவாரு?
நாடக பாட்டுலாம் பாடுயா.
டேய் உனக்கு கூட போறது கவர்மெண்ட்.
சீக்கிரம் பாடு.
அருமையான பாடல்.
ஆ பாடு.
நாடகத்து பாட்டு பாடவா?
ஆ பாடுப்பா.
இவனெல்லாம் நாடகங்க.
சரி.
ஹரிச்சந்திர நாடகம்.
ஆ ஐயா ஆ இல்லை இல்லை இல்லை, நான் பார்த்தது இல்லை.
சந்திரமதி நான் கட்டின்னு ஆடுவேன்னா. ஆமாங்க நான் ஆடுவேங்க. உங்களுக்கு சந்தேகமா இருக்குதாண்ணா? வேணா இப்ப பார்த்தது இல்லையா?
ஆமாம்,
நீங்க அன்னைக்கு லீவ் போட்டீங்க, நான் ஆடுற அன்னைக்கு.
4 வருஷமாக லீவ் போட்டேன்.
ஆமாங்க.
ஆமாம், என்ன ஆமாங்க?
இல்ல.
சரி சொல்லு.
அந்த பாட்டு நான் இப்போ உங்களுக்காக பாட போறேன். நீங்க பார்க்கல நான் ஆடுறப்ப, அதனால இது முக்கியமான இடம் அந்த ஹரிச்சந்திர நாடகத்திலே.
சத்தியமா பார்க்கலடா.
ஆமா, மயான கண்டவங்க. ஆமா, அங்க லோகிதாசனை பாம்பு கடிச்சு செத்து போச்சு.
ஐயோ ஐயோ, பாம்பு செத்து போச்சா லோகிதாஸ் செத்து போயிட்டானா?
அப்ப அந்த லோகிதாசன் செத்துட்டாங்க பாம்பு கடிச்சு.
செத்து போச்சுன்னு மொட்டையா சொல்றிய.
ஆமாங்க, லோகிதாசன் செத்துட்டான்.
செத்துட்டான்.
அங்க ஹரிச்சந்திரன் அங்க சந்திரமதி பாடும் புள்ள செத்துட்டானே ஏகத்துல.
ஏக்கத்துல துக்கத்துல எப்படி பாடுவோம்?
ஆமாங்க ஆமாங்க. ஆனா எனக்கு லோகிதாசன் இருந்தாதான் பாட்டு வரும்.
ஐயோ ஐயோ, தம்பி ஒரு நிமிஷம் வாடா, ஒண்ணும் பண்ண மாட்டேன் வா. நல்ல பையன் தானே, எழுந்துரு வா, பயப்படாத வா, பயப்படக்கூடாது.
துயிலுரி போய் தரக்கு.
வா, நல்ல பையன், எதுவும் பண்ண மாட்டேன், சும்மா வந்து நில்லு.
பட்டா.
அப்படியே கம்முன்னு நில்லு, ஒன்றும் பண்ண மாட்டான்.
ஏங்க நான் லோகிதாசன் போய் செத்துட்டான்.
ஆய் ஆ ஆ சரி,
ஆனா ஒண்ணு, அந்த லோகிதாசன் செத்து நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. எல்லாரும் பாக்குறாங்க, கூத்து பாக்குறாங்க, அம்மா நேரம் சிரிச்சு நின்னாங்க.
பாக்குறாங்க. ஆ ஆ,
நான் பாடுற பாடுற
ஏன்னா சோக கட்டம் இது.
அம்மா சோக கட்டுங்க, எல்லாம் அழுவாங்களோன்னு எனக்கே விஷம் தாங்க.
ஆ ஆ ஆ
நீங்க ஒரு வார்த்தை சொல்லிடுங்களா?
சபையார்களே, யாரும் அழுவாதீங்க, சும்மா பாட்டு தான் பாடி காட்ட போறாரு.
ஆமா ஆமா
யாருன்னா அழ வந்தா கூட அடக்கி வச்சுங்க.
ஆமா, நான் பாட்டு பாடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ பாடுற எப்பதான் பாட்டு போறேன்?
இன்னும் ஒரே ஒரு இந்த பக்கம் பார்த்து சொல்லுங்க.
ஏய் நீயே சொல்லு.
எங்க மகா ஜனங்களே, கூத்து பார்க்கும் தாய்மார்களே, தந்தைமார்களே, அண்ணன் தம்பிகளே, உடன் பிறவா சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக நான் பாட்டு பாட போறேன்.
ஆ ஆமா, ஹரிச்சந்திரன் நாடகத்தை நீங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காம கூட இருப்பீங்க.
யாரும் தயவு செஞ்சு அழுவாதீங்க. ஹரிச்சந்திர நாடகத்தை நீங்க சொன்ன மாதிரி இங்க பாத்தீங்களோ பார்க்கலையோ இதுக்கு முன்னே எனக்கு தெரியாது.
ஆமா,
அங்க சந்திரமதி புள்ள சத்துன்னு எப்படி அழுவும் தெரியுமா?
முக்கியமான கட்டம். அதுல இருந்து ஒரு பாட்டு மட்டும் பாட போறாரு.
ஒரு பாட்டு உங்களுக்காக மகாராஜா கேட்டதுனால.
அழுக வந்தா அழாதீங்க. ஆமா,
எப்பா கூத்தாடிங்களா? யாரும் நீங்களும் அழுது பாருங்க.
அழுவ மாட்டாங்க பாடு.
சரி பாட்டுமா? அப்பா அம்மா கணே பாம்பு.
அப்பா அம்மா கனே பாம்பு.
ஏன் நீங்களாம் பாட மாட்டீங்களா? எப்படா பாடுறீங்க? அப்பா ஏங்க இன்னொரு தடவை அழுவ.
டேய் அடிக்கிறான் நீ அழுதுருவ.
சரிங்க. அப்பா அம்மா கணே பாம்பு.
அப்பா அம்மா கனே பாம்பு.
நான் எவ்வளவு சோகமா பாடுறேன், நீங்க என்னமோ பாடுறீங்களே. எங்க அழுகுற மாதிரி பாடுங்க. அப்பா அம்மா கணே பாம்பு.
அப்பா அம்மா கனே பாம்பு.
உங்க அப்பாவும் இவன் தான் ஊம்பு.
அவன் தூங்குற மாட்டான். போதும் சாப்பாடு போதும் போதும். வேண்டா, குத்துகள் மாதிரி இருக்கிறீங்க உடம்பு. ஒண்ணு வாங்கி போதும் போதும் போதும். ஒண்ணு மட்டும் நைட் மாட்டா அச்சாச்சிரியா. ஐ அப்படி யாருவே வந்திருக்க கூடிய ஆள் யாரு என்னாரு சோகமா புரிய அப்பா பட்டு புரிய எத்தனை பேரு எத்தனை பேரு?